வணக்கம் தமிழ் டிப்ஸ் டிவியின் அன்பு நெஞ்சங்களே, இன்று நான் உங்களுக்கு நீண்ட கூந்தல் வளர்வதற்கான சில வழிவகைகளை தான் சொல்லித்தரப் போகிறேன். இவற்றை பயன்படுத்தி நீங்கள் நன்மை பெறுவீர்கள் என நான் நம்புகின்றேன். சரி நேயர்களே, அவ்வாறான வழிவகைகள் என்னவென்று சொல்லி பார்க்கலாம். ஐந்து இதிலுள்ள செவ்வரதம் பூவை அரைத்து நல்லெண்ணெயில் வச்சு வடிகட்டிய பின் தலைக்கு தேய்த்தால் தலைமுடி அடர்த்தியாக வளரும் மற்றும் முடி செழித்து வளர வாரம் ஒரு முறை தலைக்கு வெண்ணெய் அல்லது சுத்தமான தேங்காய் எண்ணெய் அல்லது சுத்தமான நல்லெண்ணெய் தேய்த்து ஒரு மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முடி நன்றாக வளரத் தொடங்கும். மற்றும் செவ்வரத்தம் இலையை அரைத்து தலையில் தடவி அரை மணி நேரம் ஊறிய பின் தலையை சீயக்காய் அல்லது ஷாம்பு போட்டு அலசுவதன் மூலமும் கூந்தல் வளர்ச்சி அதிகரிக்க தொடங்கும். மற்றும் கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் நான்கு இரண்டையும் நன்றாக அரைத்து அத்துடன் தயிர் சேர்த்து தலைக்கு தேய்த்து கழுவினால் கூந்தல் நல்ல கருமையான நிறத்துடன் வளரும். மற்றும் கடுங்காய், செவ்வரத்தம்பூ, நெல்லிக்காய் ஆகியவைகளை சம அளவு எடுத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி கூந்தல் தடவினால் முடி நன்றாக வளரும். மற்றும் நேயர்களே, வெந்தயத்தை ஊற வைத்து நன்கு அரைத்து தலையில் பேட் போல போட்டு ஊறிய பிறகு தலை குளித்தால் தலைமுடி நன்றாக வளரத் தொடங்கும். மற்றும் தேங்காயை தண்ணீர் சேர்க்காமல் அரைத்து பால் பிழியவும். இதை இரும்பு கடாயில் காய்ச்சினால் எண்ணெய் தனியாக வரும். அந்த எண்ணெயை தலையில் தடவி ஊறிய பிறகு பின் சீயக்காய் அல்லது கடலை மாவு சேர்த்து அலசுவதன் மூலமும் முடி வளர்ச்சி அதிகரிக்க தொடங்கும். மற்றும் நல்ல மரச்சீப்பினால் அழுத்த வாரினால் மயிர்கால்களில் இரத்த ஓட்டம் அதிகமாவதோடு முடி முடி வளர்வதும் தூண்டப்படும். இதன் மூலமும் முடி வளர்ச்சி அதிகரிக்க தொடங்கும். மற்றும் நேயர்களே, தலைக்கு சீயக்காய் தூள் சேர்த்து கொள்ளும் போது சீயக்காய் தூளுடன் தண்ணீருக்கு பதில் மோர் விட்டு கரைத்து தேய்த்து குளித்தால் தலைமுடியில் உள்ள அழுக்குகள் நீங்குவதோடு சீயக்காயும் குறைந்த அளவே போதுமானதாக இருக்கும். இதன் மூலம் செலவும் சிக்கனமாவதோடு கூந்தல் வளர்ச்சியும் அதிகரிக்க தொடங்கும். மற்றும் கூந்தல் வறண்டு இருந்தால் ஒரு கிண்ணத்தில் மருதாணி பொடி, தேங்காய்பால், தேங்காய் எண்ணெய் சேர்த்து குழைத்து தலையில் மசாஜ் செய்து அரை மணி நேரம் கழித்து குளித்து வாருங்கள். இதன் மூலம் கூந்தல் மென்மையாவதோடு கூந்தலின் வளர்ச்சியும் அதிகரிக்க தொடங்கும். சரி நேயர்களே, இன்றைக்கு நான் தந்தவை பயனுள்ளவையாக அமையும் என்ற வகையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்தும் தமிழ் டிப்ஸ் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.